நின்றால், இருந்தால், கிடந்தால், பேசினால் நினைவோடு, புரட்சி தலைவரின் நினைவோடு வாழுகின்ற கோவை எம்எல்ஏ, இந்நாள் புரட்சி தலைவரின் விசுவாசி, என்னாலும் புரட்சி தலைவரின் விசுவாசி, வருக, தங்கள் நினைவுகளை இந்த மேன்மையான மேடையில் பகிர்க என்று தங்களை அன்போடு அழைக்கின்றேன்.
எனது பாசத்திற்குரிய கவிஞர் அவர்களே, மேடையிலே வீற்றிருக்கின்ற புரட்சித் தலைவர் எம்ஜிஆரினுடைய விசுவாசமிக்க தளபதிகளே, கீழே அமர்ந்திருக்கின்ற புரட்சித் தலைவர் எம்ஜிஆரின் இரத்தத்தின் இரத்தங்களே, உங்கள் யாவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கம். புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் விசுவாசி அல்ல நான். புரட்சித் தலைவர் எம்ஜிஆருடைய அன்புக்கு உரியவன் அல்ல நான். புரட்சித் தலைவர் எம்ஜிஆருடைய கட்டுப்பாட்டுக்கு அப்பாற்பட்டவன் அல்ல நான். ஏனென்றால் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் முப்பத்தி எட்டு ஆண்டுகளுக்கு முன்பு என் இல்லத்தில் ஏற்றி வைத்த விளக்கு இன்றும் எரிகிறது, திரியாய் அல்ல. இன்றும் எரிகிறது, திரியாய் அல்ல, எங்களுடைய குடும்பத்தின் உயிராய். என்னுடைய இரத்தத்தில், என்னுடைய நாளத்தில், என்னுடைய நரம்புகளில் எப்போதும் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் இருக்கிறார் என்ற உணர்வு இருக்கின்ற காரணத்தால் தான் நான் எம்ஜிஆருடைய விசுவாசி அல்ல, எம்ஜிஆர் உயிரோடு கலந்த உத்தம தொண்டன் என்பதை இந்த நேரத்தில் நான் பணிவோடு தெரிவித்துக் கொள்கிறேன். புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் கட்சி ஆரம்பித்தார்கள் என்று நினைத்து அந்த கட்சிக்குள்ளே ஐக்கியமானேன். ஜே பி ஆர் அவர்கள் சொன்னார்கள், காங்கிரசிலிருந்து அண்ணா திமுகவிலே ஒரு தொண்டன் சேர்ந்திருக்கிறான், அவன் பேச வேண்டும் என்று ஆசைப்படுகிறான், கோவை மாவட்டத்தைச் சேர்ந்தவன் என்று சொல்லுகிறான், பேச அனுமதிக்கலாமா கேட்டார். புரட்சித் தலைவர் அவர்கள் சொன்னார்கள், பேசட்டுமே, ஒரு இரண்டு நிமிடம் பேசட்டுமே என்று சொன்னார்கள். எனக்கு அனுமதி கிடைத்தது, பேசினேன். இதோ இந்த மேடையிலே வீற்றிருக்கின்றார் இவர் புரட்சி தலைவர் அல்ல, கொடுத்து கொடுத்து சிறந்த கரத்தையுடைய கொடை வள்ளல் அல்ல, மதுரையை மீட்ட சுந்தரபாண்டியன் அல்ல, நாடோடி மன்னன் அல்ல, ஆயிரத்தில் ஒருவன் அல்ல என்று அடுக்கடுக்காய் பேசிக் கொண்டிருந்தேன். கூட்டமே, ஒரு டென்ஷன் என்று சொல்வார்கள், ஒரு உச்ச நிலைக்கு போய்விட்டது. அடுத்து பேசிய போது இவர் ஒரு சிறந்த தலைவர், சிறந்த நடிகர், சிறந்த வித்தா வித்துவர், சிறந்த கல்விமான், சிறந்த மக்களுடைய தலைவர் என்று நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன் என்று சொன்னபோது இப்போது நிற்கின்றாரே நம்முடைய நண்பர், அதுபோல எல்லோரும் சுற்றி நிற்கக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டது. கடைசியில் முடிக்கையில் நான் சொன்னேன், இவர் கொடுத்து சொன்ன கரத்தையுடைய கொடைவள்ளலும் அல்ல, புரட்சி தலைவரும் அல்ல, ஆயிரத்தில் ஒருவனும் அல்ல, மன்னாதி மன்னனும் அல்ல என்று பேசி முடித்த பிறகு இவர் யார் என்று நீங்கள் கேட்கிறீர்களா? இவர் தமிழ்நாட்டின் இளைஞர்களை காக்க வந்த தெய்வம் என்று சொன்னேன். அப்போதுதான் எப்போதுமே தலைவருக்கு கோபம் வந்தால் ஒரு சைகை காட்டுவார். கோபம் அதிகமாக வந்தால் இப்படி என்று ஒரு சைகை காட்டுவார். அந்த சைகை உச்சகட்டத்திற்கு போன நேரத்தில் தான் இவர் தமிழ்நாட்டில் வந்திருக்கின்ற ஒரு மிகப்பெரிய தெய்வம், இளைஞர்களை காப்பாற்ற வந்த தெய்வம் என்று சொன்னார். பிறகு அந்த கூட்டத்தில் எனக்கு ஒருவனுக்குத்தான் பதில் சொல்லி புரட்சித் தலைவர் அவர்கள் சொன்னார்கள். என்ன சொன்னார் தெரியுமா? கோவை தம்பி என்பவர் கோவையிலிருந்து வந்து இங்கே பேசினார். என்னை தெய்வத்திற்கு சமம் என்று சொன்னார். தயவு செய்து என்னை தெய்வமாக்காதீர்கள், உங்களுடைய தொண்டனாக நினைத்துக் கொள்ளுங்கள் என்று புரட்சி தலைவர் சொன்னார். இங்கே முனியப்பா வந்திருக்கிறார், முத்து வந்திருக்கிறார், புரட்சி தலைவர் எம்ஜிஆருடைய அன்பு தம்பிகள் தளபதிகள் வந்திருக்கிறார்கள். இப்படி சிதறி சிதறி கிடக்கின்ற புரட்சி தலைவர் எம்ஜிஆருடைய முத்துக்களை எல்லாம் தமிழ்நாட்டில் எத்தனையோ முத்துக்கள், முனியப்பா போல முத்து போல எத்தனையோ முத்துக்கள் தமிழ்நாடு முழுதும் சிதறி சிதறி கிடக்கிறது. சிலது மண்ணில் கிடக்கிறது, சிலது துருப்பிடித்து கிடக்கிறது, சிலது சேற்றில் கிடக்கிறது, சிலது கிணற்றில் கிடக்கிறது. அந்த முத்துக்களை எல்லாம் வருகின்ற நூற்றாண்டு விழாவில் இந்த மன்றத்தைச் சேர்ந்தவர்கள் தேடி தேடி எடுத்து அதை பளிச்சிட்டு இந்த மேடையிலே வைத்து, இதோ இங்கே அமர்ந்து இருக்கின்றாரே மாபெரும் தலைவர், அவருடைய உருவப்படத்திற்கு அந்த முத்துக்களை எல்லாம் பளிச்சென்று போட வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
தெய்வம் மனிதனாய் வந்ததோ, மக்கள் திருந்திடச் செய்திட வந்ததோ, என் தமிழ் நாட்டிற்கு வந்ததோ, அது எம்ஜிஆர் உருவினில் வந்ததோ என்று அன்றே முழக்கமிட்ட அண்ணன் கோவை தம்பி அவர்களுக்கு மெரினாவில் உறங்குகின்ற எங்கள் மாணிக்கம், அதன் மேன்மையான தெய்வீக ஆதிக்கம் உங்களை நிச்சயம் நூறாண்டு வாழ வைக்கும் என்று இந்த மன்றத்தின் சார்பாக இந்த உத்தரவாதத்தை நல்கி.
Ponmanachemmal MGR சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம எங்க சேனலை பார்க்க மிஸ் பண்ணாதீங்க.